நன்றி சபாநாயகர் அவர்களே, பிரதி சபாநாயகர் அவர்களே. கிளீன் ஸ்ரீலங்கா எண்ணக்கரு உண்மையில் நல்ல எண்ணக்கரு. வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் விரும்புகின்றோம். அதை போன்றுதான் நாட்டையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்ப முடியும். அந்த வகையில் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் என்பது நல்ல விடயம். இந்த கிளீன் என்று சொல்லப்படுவது தூய்மையான நாட்டை உருவாக்குதல். தூய்மையான நாட்டை உருவாக்குவது என்பது இரண்டு பக்கங்கள் இருக்கின்றன. ஒன்று புறவயமாக சுத்தத்தை ஏற்படுத்தல், இரண்டாவது விடயம் அகவயமாக சுத்தத்தை ஏற்படுத்தல். புறவயமான சுத்தம் என்பது எங்களது பௌதிக சூழலில் காணப்படுகின்ற குப்பை கூளங்களை, அசுத்தங்களை அகற்றுவது என்பது புறவயமான ஒரு சுத்திகரிப்பாக இருக்க முடியும். ஆனால் அகவயமான சுத்திகரிப்பு என்பது எமது மனது மனித மனங்களில் காணப்படுகின்ற அசுத்தமான சிந்தனைகளை வெளியேற்றுவது. அந்த வகையில் பார்க்கின்ற போது எமது நாடு ஊழல், மோசடி, லஞ்சம், வீண்விரயம், திருட்டு, குற்றச்செயல்கள் போன்ற பல விடயங்களில் நிரம்பி காணப்படுகின்றது. கடந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக நமது நாட்டை தலைவர்கள் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். இவ்வாறு ஆட்சி செய்தவர்கள் இந்த நாட்டில் சுத்தத்தை ஏற்படுத்தவில்லை, தூய்மையை ஏற்படுத்தவில்லை என்பது இந்த தூய்மையான ஸ்ரீலங்கா என்கின்ற கருத்திட்டத்தின் மூலமாக வெளிப்படுகின்றது. ஆகவே தூய்மையான விடயங்களை நாங்கள் ஆதரித்துத்தான் ஆக வேண்டும். அந்த வகையில் ஊழல் இல்லாத, மோசடி இல்லாத, கையூட்டு இல்லாத, திருட்டு இல்லாத, வீண் விரயம் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவது என்பதை சகலரும் விரும்புவார்கள் என்று நான் நம்புகின்றேன். கடந்த காலத்தில் பல குற்றச் செயல்கள் நடைபெற்றிருக்கின்றன. குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை, தண்டிக்கப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டுகள் நிறைய காணப்படுகின்றன. எனவே பாரிய குற்றங்களை செய்துவிட்டு அவர்கள் கௌரவர்களாக உலா வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த விடயமும் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற விடயத்திற்குள் உள்வாங்கப்பட வேண்டும். அடுத்த விடயமாக சொல்ல போனால், இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற போது எங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் பல புத்திஜீவிகளை நாங்கள் இழந்திருக்கின்றோம். பலர் இந்த நாட்டை விட்டு வெளியே ஓடி இருக்கின்றார்கள். இந்த நாடு ஒரு கிளீன் ஸ்ரீலங்காவாக இருந்திருந்தால் புத்திஜீவிகள் இந்த நாட்டை விட்டு ஓட வேண்டிய அவசியம் வந்திருக்காது. புத்திஜீவிகள் அழிக்கப்படுகின்ற ஒரு சூழலும் உருவாகி இருக்கின்றது. ஆகவே இனவாதம், மதவாதம், மொழிவாதம், பிரதேசவாதம் என்று பல கூறுகளால் நமது நாடு அசுத்தமாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கூறுகளை வைத்துக் கொண்டுதான் ஆட்சியாளர்கள் தேர்தலில் பிரச்சாரங்களை செய்கின்ற விடயங்களும் காணப்படுகின்றன. ஆனால் கடந்த காலத்தில் இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது இவ்வாறான அடிப்படை வாதங்கள் செல்லுபடியற்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. எனவே இதனை பயன்படுத்தி நீங்கள் ஒரு சுத்தமான நாட்டினை உருவாக்க வழிகிட்டால் நாங்கள் சுத்தமான வீட்டை விரும்புகின்ற கட்சிக்காரர்கள் என்ற வகையில் அதனை நாங்கள் ஆதரிக்க தயாராக இருக்கின்றோம். அதேவேளை இந்த விடயம் என்பது ஒரு கோட்பாட்டு நிலையில் காணப்படக்கூடாது, இது ஒரு செயல்பாட்டு வடிவம் பெற வேண்டும். சொல்லுவார்கள், சொல்லுதல் யாவர்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்று சொல்வார்கள். இது திருக்குறள். சொல்லுவது எல்லோருக்கும் இலகுவாக இருக்கும், சொல்லிய விடயங்களை செய்வது என்பதுதான் கஷ்டமாக இருக்கும். எனவே இந்த விடயத்தை நீங்கள் அமுல்படுத்தி ஒரு சுத்தமான ஊழல், மோசடி, லஞ்சம், குற்றமற்ற, குற்றவாளிகளற்ற, போதையற்ற ஒரு நாட்டை உருவாக்குவது என்பது நாட்டுக்கு ஆரோக்கியமான விடயமாக இருக்கும். நாட்டை பலரும் விரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். அதேவேளை நாட்டை விட்டு சென்றவர்கள் கூட இந்த நாட்டை நாடி வந்து இந்த நாட்டில் முதலிடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரும். அதற்காக இனப்பகை, மதப்பகை, இன இன ரீதியான சட்டங்கள், மத ரீதியான சட்டங்கள் என்று பாரபட்சமான சட்டங்கள், திட்டங்கள் என்பன தீட்டப்படுவது அகற்றப்பட வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேவேளை விவசாயிகள் விடயத்திலும் கூட இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற விடயத்தில் அவர்கள் விளைவிக்கின்ற அந்த விளைவுப் பொருட்களுக்கு உத்தரவாதமான விலை அளிக்கப்பட வேண்டும். ஒரு பக்கம் விவசாயிகள் கஷ்டப்பட்டு நெல்லை அல்லது பயிர்களை உற்பத்தி செய்து விளைபொருட்களை தருகின்ற போது வெளிநாடுகளிலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்து கொமிஷனை பெற்றுக் கொள்ளுகின்ற நடைமுறைகளும் கடந்த காலத்தில் நடந்திருக்கின்றன. ஆகவே விவசாயிகளுக்குரிய உத்தரவாத விலை என்பது மிக அவசியமான விடயம். அவ்வாறு இல்லாதுவிட்டால் விவசாயிகள் தமது பயிர் செய்கை நடவடிக்கைகளிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கின்றது. இதையும் விட இப்போது பல அனர்த்தங்கள், வெள்ள அனர்த்தங்கள் ஏற்படுகின்றன. இந்த பிரதேசங்கள் சௌகரியமான பிரதேசங்கள், அசௌகரியமான பிரதேசங்கள் என்று பிளவுபட்டு காணப்படுகின்றன. சௌகரியமான பிரதேசங்களில் சுகமான வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டு அசௌகரியமான பிரதேசங்களில் கஷ்டமான வாழ்க்கையை மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது உங்களுக்கு தெரியும், வெள்ள காலம் மழைக்காலமாக இருக்கின்றபடியால் கிரான் பாலம் பெருக்கெடுத்து வெள்ளமாக காணப்படுகின்றது. அந்த பாலத்தை புனரமைப்பு செய்து அங்கு கஷ்டமான பிரதேசங்களில் வாழுகின்ற மக்களுக்கு உரிய நிவாரணத்தை நாங்கள் அளிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
Honorable member, you have two more minutes.
ஆகவே இந்த விடயத்தையும் கைக்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றேன். இதைவிட மோசமான பாதைகள் காணப்படுகின்றன. வாகரை பிரதேச செயலகத்தில் கட்டுமுறிவு பாதை என்று ஒன்று காணப்படுகின்றது. மிக மோசமான பாதை, பதினெட்டு கிலோமீட்டர் காட்டு வழியால் செல்கின்ற பாதை. அங்கு யானை தொல்லைகள் காணப்படுகின்றன. அங்கு பழங்குடி மக்கள், விவசாயிகள், மீனவர்கள் என்று பலரும் வாழுகின்றார்கள். அந்த பல பாதிப்புகளுக்குள்ளாகின்றார்கள். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இந்த கட்டுமுறிவு பாத பாலம் பாதை என்பது புனரமைக்கப்பட்டு அந்த மக்கள் சீராக பயணம் செய்வதற்கு வழிவகுக்க வேண்டும். சுதந்திரமடைந்த காலத்தில் இருந்து அவர்கள் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றார்கள். அதனை செய்து முடிக்க வேண்டும் என்று கூறுகின்றேன். அதேவேளை இன்னும் ஒரு விடயம், சமுளையடி மூங்கிலாற்று வீதி என்பதும் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட போர்தீவு பற்று வீதியாக இருக்கின்றது. அதனையும் செய்ய வேண்டும். இறுதியாக இந்த பினான்ஸ் கம்பெனி பற்றி நான் குறிப்பிட வேண்டும். இந்த பினான்ஸ் கம்பெனி விடயத்தில் மத்திய வங்கி அதனுடைய இயக்குனர் சபையை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் நிறுவியிருக்கின்றது. அவர்களுக்குரிய தொழில் வாய்ப்பை அவர்களை நியமனம் செய்திருக்கின்றது. அவ்வாறு இருக்கின்ற போது அதில் அதனை நம்பி ஆறாயிரத்தி நானூறு வைப்பாளர்கள் அங்கு நிதியினை இருப்பு செய்திருக்கின்றார்கள். பன்னிராயிரம் மில்லியன் ரூபாய் இருக்கின்றது. இவ்வாறு இருக்கத்தக்கதாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நிரந்தர வைப்பில் பத்தாயிரம் மில்லியன் ரூபாய்களை சேகரிப்பதற்கான விளம்பரம் செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வாறெல்லாம் செய்யப்பட்ட பின்னர் பன்றி ஒரு ரெண்டு கிழமைக்குள் அந்த இந்த பினான்ஸ் கம்பெனி முடக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இருக்கின்ற நிலையில் உண்மையில் அங்கு வைப்பு செய்தவர்கள் நிர்கதியாக்கப்பட்டுள்ளார்கள். ஒரு பிரதான ஒரு நிதி நிறுவனம் முடக்கப்படுவதில் தவறு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வைப்பு செய்தவர்கள் இன்று தெருக்களில் நின்று மிகவும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த பினான்ஸ் கம்பெனி விடயத்தில் அங்கு நம்பி வைப்பு செய்தவர்களுக்குரிய அவர்களுடைய வைப்பு தொகையும் வட்டியும் வழங்கப்பட வேண்டும் என்பதை அவர்கள் மிகவும் உருக்கமான செய்தியாக தந்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தையும் கூறிக்கொண்டு கடைசியாக ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். இந்த பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன், அதாவது கல்விமானி பட்டம். இந்த கல்விமானி பட்டம் என்பது நான்கு ஆண்டுகள் முடிக்கின்ற ஒரு பட்டம். இவ்வாறு நான்கு ஆண்டுகள் அவர்கள் முடித்ததன் பின்னர் அவர்களுக்குரிய ஒன் மினிட் தொழில் வாய்ப்புகளை கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. இப்போது அவர்களும் தொழில் வாய்ப்புகள் அற்ற நிலையில் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடைசியாக கள நுளம்பு கட்டுப்பாட்டு உதவியாளர்கள் என்ற நியமனம் கொடுக்கப்பட்டு ஏழு எட்டு வருடங்களாக போகின்றது. நான் சுகாதார அமைச்சரிடமும் இந்த விடயத்தை பற்றி கூறி கடிதமும் கொடுத்திருக்கின்றேன். தயவு செய்து விரைவாக அந்த நியமனங்களை கொடுத்து அவர்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு உதவி செய்ய வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
Honorable.